பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, ரெண்டு நாட்களுக்கு முன்னதாக என்னுடைய மனைவியினுடைய சுகவீனத்தை குறித்து ஒரு ஜெப குறிப்பை நான் உங்களுக்கு அறிவித்தேன். உங்களில் அநேகர் ஜெபிக்கிறதாகவும் நீங்கள் பாரத்தோடு எங்களுக்கு சில செய்திகளை அலுவலகத்திற்கு அனுப்பினதையும் நாங்கள் பார்த்தோம். We are very, very encouraged. Thank you so much. But a new development today, and it is not a good news in particular. இன்றைக்கு காலையில பைபிள் ஸ்கூல் எங்களுக்கு நடக்கிறது, ஐந்து நாள் class. So I was there teaching. Doctors என்னை வந்து பார்க்கும்படியாக அவர்கள் சொல்லியிருந்தார்கள். ஸோ உடனே afternoon live program which we are doing for the last nine hundred and ninety six days, வருகிற வெள்ளிக்கிழமை மார்ச் இருபத்தி நாலாம் தேதி ஆண்டவருடைய கிருபையினால we will be having our thousandth day live in our YouTube channel Harvest Church India. So அந்த லைவ் ப்ரோக்ராம் இன்றைக்கு nine ninety sixth day, this Monday, March twentieth. நான் அந்த ப்ரோக்ராமை முடித்து விட்டு நான் ஹாஸ்பிட்டலுக்கு போனேன் to meet with the doctors. And the doctors said, ஒரு ரெண்டு டாக்டரும் ஸ்பெஷலிஸ்ட்டும் ஒரு கவுன்சிலரும் என்னை உட்கார வைத்து அவர்கள் சொன்ன காரியம், பல டெஸ்ட் பண்ணோம். We have discovered that it is pneumonia and அந்த வைரஸை ட்ரீட் பண்ணுறோம். So she'll be all right with that infection. அது இன்னும் ஒரு இரு நாளுக்கு உள்ளாக அந்த காரியம் சரியாகிவிடும். பட் மோஸ்ட் அலார்மிங் காரியம் என்னவென்றால், நாங்கள் வேரியஸ் டெஸ்ட்ஸ் எடுக்கும் பொழுது ஏற்கனவே ரெண்டு வாரத்திற்கு முன்பதாக போன் மேரோ டெஸ்ட் என்று ஒன்றை எடுத்திருந்தார்கள். ஸோ இந்த போன் மேரோ டெஸ்ட் ரிசல்ட்ஸு இன்னைக்கு தான் வந்துச்சு. அதில் they discovered that she has the initial stage of leukemia. அதாவது பிளட்ல சம் கேன்சர் செல்ஸ்.
This is not called blood cancer, but initial stage. ஆனால் ஈஸியாக இதை கியூர் பண்ணி விடலாம். பட் பல மெடிக்கல் காம்ப்ளிகேஷன்ஸ் ஏற்கனவே இருக்கிறதுனால, ஏற்கனவே கேன்சர் ட்ரீட்மெண்ட்ல for few parts of the body நடந்து கொண்டிருக்கிறதுனால this is going to be tough என்று டாக்டர்கள் என்னிடத்திலே சொன்னார்கள். அதோடு கூட எங்களுக்கு என்ன அடுத்து செய்வது என்று உண்மையாகவே தெரியவில்லை. தொடர்ந்து நாங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுமா என்ற கேள்வியெல்லாம் எழுப்ப ஆரம்பித்து விட்டார்கள். நான் எந்த விதமான பதஷ்டமும் இல்லாமல் அவர்கள் சொன்னதையெல்லாம் கேட்டு கொண்டிருந்தேன். அவர்கள் அதையும் அந்த கவுன்சிலிங் ரூம்ல they took a video to have proof for themselves, and which is understandable. அவர்கள் என்னிடத்திலே மிகவும் நான் அதிர்ச்சி அடைந்து நான் ரியாக்ட் பண்ணுவேன் என்று எதிர்பார்த்தார்கள். But I was very composed and I told them, doctors, நீங்க do what you can do best. ஏன்னா அவங்க கேட்ட கேள்வி, ட்ரீட்மெண்ட் கண்டினியூ பண்ணணுமா? ஏனென்றால் we don't see a light at the end of the tunnel. அதாவது இதை கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ண முடியும் என்ற நிலையில நாங்கள் இதை பார்க்கல. It is getting bigger and bigger and more complicated என்று அவர்கள் சொன்னார்கள். நான் சொன்னேன், மேடம், ஒரு லேடி டாக்டர், இன்னொரு ஜென்டில்மேன், அனதர் ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர், நான் சொல்லுகிறேன், I am a preacher and I have seen many miracles. நான் ஒரு பிரசங்கியார், அநேக அற்புதங்களை நான் பார்த்திருக்கிறேன். அண்ட் அதே நேரத்தில் எந்த விதமான வியாதியும் இல்லாமல் திடீரென்று ஆண்டவருக்குள் ஒருவர் மரிக்கிறதையும் நான் பார்த்திருக்கிறேன். எல்லா வயதிலும் மக்கள் மரிக்கிறதை நான் பார்த்திருக்கிறேன். என்னுடைய ஒய்ஃபும் ப்ரீச்சர், நானும் preacher. We have seen many, many miracles in our life. So first and foremost, we believe in miracles. அற்புதங்களை நாங்கள் நம்புகிறோம். நம்பர் டூ, ரெண்டாவது, நாங்கள் காட்ஸ் சாவர்னிட்டி, ஆண்டவருடைய சித்தம் என்னவோ அதற்கு முழுமையாக சரணடையவும் நாங்கள் பழகி இருக்கிறோம். எத்தனை நாட்கள் என்னுடைய ஒய்ஃப் இந்த பூமியிலே வாழ வேண்டும் என்று என் ஆண்டவர் தீர்மானித்திருக்கிறாரோ அந்த நாள் வரைக்கும் வாழ்வார்கள் என்ற ஒரு அசைக்கப்பட முடியாத நம்பிக்கை எங்க ரெண்டு பேருக்கும் உண்டு சார்.
ரெண்டு பேருக்கும் உண்டு டாக்டர்ஸ் என்று சொல்லி, மூன்றாவது, we also believe in what you are doing, the medicine that you are giving. டாக்டர்கள் கொடுக்கிற ட்ரீட்மெண்ட்டையும் நாங்கள் நம்புகிறோம். That's why we are coming to you for treatment. So we believe in miracles, we believe in divine sovereignty. ஆண்டவர் என்ன தீர்மானிக்கிறாரோ அந்த காரியம் நடக்கட்டும். But you continue the treatment. Please doctors, you continue the treatment. உங்களால் முடிந்த வரைக்கும் நீங்கள் கலந்து ஆலோசித்து எங்க ஆரம்பிக்கணும்னு தெரியல, நாலஞ்சு காம்ப்ளிகேஷன் இருக்கிறதுனால என்று சொன்னார்கள். இல்லை, நீங்க நாலஞ்சு ஸ்பெஷலிஸ்ட் எல்லாரும் உட்கார்ந்து பேசி என்ன செய்ய வேண்டுமோ do it. We will go by your guidance when it comes to medical aspect. நிறைய பேர் எங்களுக்காக ப்ரே பண்றாங்க, நாங்களும் விசுவாசிக்கிறோம் என்று சொல்லி அவர்களுக்கு அது ஆச்சரியமாக இருந்தது. இன்னொரு காரியம் சொன்னார்கள், உங்க ஒய்ஃப் ரொம்ப சியர்ஃபுல்லா இருக்கிறாங்க, வெளியில உள்ள அந்த தோற்றத்திலையும் அவங்களுடைய ரியாக்ஷனையும் பார்த்தா கொஞ்சம் கூட இப்படிப்பட்டதான மெடிக்கல் ரிப்போர்ட்டோட இவங்க இருக்கிற பேஷண்ட் என்று சொல்ல முடியவில்லை. கண்டிப்பா நீங்கள் நம்புகிற அந்த தேவன்தான் உங்களுக்கு இந்த தைரியத்தை கொடுத்திருக்கிறார் என்று அவர்கள் சொன்னார்கள். So praise God for the testimony. பிறகு என்னை ஒரு பேப்பர்ல கையெழுத்து போட சொன்னார்கள். Well, these are medical requirements and I understand. எந்த பேனிக்கும் இல்லாம நான் போட்டேன். அதுக்கப்புறம் அவங்க சொன்னாங்க, நீங்க இதை உங்க ஒய்ஃப் கிட்ட சொல்லிடுறீங்களா நாங்க சொல்றதை விட? I said yes, I will. So நேராக ஐசியூக்கு போனேன். I met my wife and I looked at her. She knows, அவங்களுக்கு தெரியும் நான் டாக்டர் கிட்ட போயிருக்கிறேன்னு. ஸோ அவங்க என்னை பார்த்து, so what is the report என்று சொன்னார்கள், கேட்டார்கள். நான் சொன்னேன், not good news Jessie, but we believe in miracles, isn't it? யோர்தான் பிரவாகித்து ஓடும் பொழுதுதான் இஸ்ரவேல் ஜனங்கள் யோர்தானை கடந்தார்கள். It was during the floods that the people of Israel crossed River Jordan. So ஆண்டவர் ஒரு மிரக்கல் செய்கிறார்னா it will be when every man's attempt fails. So நமக்கு நிறைய அந்த மாதிரி பைபிள்ல ஸ்டோரி இருக்குல்ல. லாசருவனுடைய ஸ்டோரி இறந்ததுக்கு பிறகுதான் வரணுமா? பட் சி, அங்க ஆண்டவர் அற்புதம் செய்தார். அதனால God can do miracles. ரெண்டாவது, we both trust in God sovereignty. ரெண்டு பேரும் நம்ம தேவனுடைய அந்த வேலை என்று ஒன்று உண்டு நம்முடைய வாழ்க்கைக்கு, அதையும் நம்ம விசுவாசிக்கிறோம் இல்லையா? அதையும் சொன்னேன் அவங்க கிட்ட. மெடிக்கல் ப்ராக்டிசஸையும் நாங்கள் நம்புகிறோம். So please doctors, do your பெஸ்ட்னு சொல்லியிருக்கிறேன். அப்புறம் என்ன பார்த்தாங்க, பார்த்துட்டு are you okay என்று ஜெஸ்ஸி கேட்டாங்க. I said I'm very much okay Jessie, what about you என்று கேட்டேன். She smiled and I smiled. Both of us gave a good smile at each other and we were at peace. அப்புறம் ஒரு அரை மணி நேரம் இருந்தேன். Then I prayed with her. நான் ஜெபம் பண்ணி, ஆண்டவரே, we submit ourselves to your sovereignty.
And we also believe in your divine miracles. உங்களுடைய சூப்பர் நேச்சுரல் இன்டர்வென்ஷன் செய்வதற்கு it is never too late. எங்களுக்கு நீர் கொடுத்திருக்கிற மாபெரும் சமாதானத்திற்காக, எங்களுக்காக ஜெபிக்கிற ஆண்டவரே பல ஆயிரம் ஜெப வீரர்களை உலகமெங்கும் கொடுத்திருக்கிறீர், எங்களை நேசிக்கிறவர்களை கொடுத்திருக்கிறீர், அதற்காக நன்றி செலுத்துகிறோம் என்று சொல்லி ஜெபித்து, அதே நேரத்தில் ஆண்டவரே மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டையும் Lord, we believe that it is your blessing, நாங்கள் அதை கடந்து போகும் பொழுது டாக்டர்களுக்கு வேண்டிய ஞானத்தை தாரும் என்று சொல்லி ஜெபித்தோம். ஜெபித்த உடனே நான் சொன்னேன், நிறைய பேர், நூற்றுக்கணக்கான பேர் எனக்கு இன்றைக்கு கால்ஸ், நான் ஒருத்தருடைய கால்ஸையும் எடுக்க முடியல, ப்ளீஸ் மன்னிச்சுக்கிடுங்க. ஆஃபீஸில் ஏகப்பட்ட calls, enquiry, sorry, many many senior leaders called me, many many overseas friends called me, but I could not respond to all of your call. That is why I'm doing this video update. Please, நான் ஏற்கனவே முதல் வீடியோவில் சொன்னது போல, this is no way asking for your pity. உங்களுடைய பரிதாபத்திற்காக நாங்கள் கொடுக்கிற அப்டேட் அல்ல. நாங்கள் இந்த நெருக்கமான சூழ்நிலையில எப்படி தேவனை பற்றி கொண்டு இருக்கிறோம் என்பதை நீங்களும் பார்க்க வேண்டும் என்பதற்காக இதையும் நாங்கள் உங்களுக்கு ஒரு போதனையாக எங்கள் லைஃபையே உங்கள் முன்பதாக சமர்ப்பிக்கிறோம். போன அப்டேட் நாங்கள் வீடியோவில் கொடுக்கும் பொழுது எதற்காக நான் முதல்ல கொடுக்கணும்னு யோசிச்சேன்னா, நிறைய கால்ஸ் வர்றதுனால ஜெப குறிப்புகள் அங்காங்கே போகிறபடினாலே, சரி இந்த அப்டேட் கொடுத்தா நமக்கு இந்த டிஸ்டர்பன்ஸ் ஆஃப் கால்ஸ் வராதுன்னு நினைச்சேன். In fact after the video many more calls came. So please excuse us if we are not attending to your calls. அதனால இன்றைக்கு இன்னொரு அப்டேட் இப்பொழுது கொடுக்கிறேன். Please just pray for us and we will give you update when needed. பிரியமான மற்ற சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸில் இதை டெலிகாஸ்ட் பண்ணுகிற மக்களுக்கு ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள். நீங்கள் எங்களுடைய இந்த ஜெப வேண்டுதலை பலரு நீங்க உங்களுடைய யூடியூப் சேனல்ல டெலிகாஸ்ட் பண்ணீங்க. அண்ட் அதனால இன்னும் பல ஆயிரம் பேர் ஜெபிக்கிறதற்கு அது உதவியாக இருந்தது. And we want to thank you. But may I request you two things. ரெண்டு காரியம். Please do not create another thumbnail which is sensational in nature. Jessie Kumar உயிருக்கு போராட்டம், அவசர ஜபம், சி இந்த மாதிரிலாம் போடாதீங்க. உள்ள உள்ள கண்டென்ட்டு நான் பிப்ளிக்கல் டீச்சிங்கும் அதில் கொடுக்குறேன். அதனால நான் இப்பொழுது எங்களுடைய அலுவலகத்திலேருந்து போட்டிருக்கிற அந்த தம்ப்நெயில் இருக்கு தெரியுமா, please use that and please do not create any thumbnail that you think is going to get more attention. Please, friends, we appreciate what you're doing, but would you please respect what I say? முதலாவது இதே thumbnail use பண்ணுங்க. நம்பர் டூ, ரெண்டாவதாக I would say, நீங்க என்னுடைய இந்த கண்டென்ட்டை முழுவதையும் போடுகிறதா இருந்தா போடுங்க, அல்லது please don't upload our prayer request. I know if you upload, we will have more people to pray, but would you please do the entire short video? இது ஷார்ட் வீடியோ தான், ஏன்னா I am very conscious of adding some teaching content, some perspective for believers. ஊழியக்காரனாகிய நான் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வழியாக கடந்து போகும் பொழுது அதை எப்படி நான் ஹேண்டில் பண்ணுகிறேன் என்பதை விசுவாசிகள் பார்க்கட்டும். Let it be a life and truth transfer for them to learn some principles and how to respond during difficult times. So அதையும் சேர்த்து தான் நான் அப்லோட் பண்ணுகிறேன். ஸோ அதை விட்டுறாதீங்க பிரியமானவர்களே. ஆமேன். இந்த ஆயிரமாவது நாள் வருகிற March twenty fourth, Jessie said, I will come and thank the people. இந்த ரெண்டு வருஷம் நிறைய பேர் எனக்காக ஜெபம் பண்ணியிருக்கிறாங்க என்று சொன்னார்கள். So this Friday we have the thousandth day. Hopefully she will come out of the hospital and still be here on the thousandth day. But even otherwise, we will be giving thanks to the Lord for what he has done. இது வரைக்கும் அறுபத்தஞ்சு டாபிக் மேலே teaching non stop daily three to five thirty இந்த சேனல்ல நாங்கள் போடுகிறோம். So that will continue even today with all that was happening. I was able to do this twenty-one day fast. இன்றைக்கு மூன்றாவது நாள், நாளைக்கு fourth day, I will be very much doing this live program. Jesse said, don't stop anything. Keep doing what you're doing for God. And we both love God too much. And we like to just be focused on His purpose as much as we care for each other. ஒரே ஒரு வசனம் நான் உங்களுக்கு சொல்லி முடிக்க விரும்புகிறேன். ரோமர் நாலாம் அதிகாரம், Romans chapter four, verse seventeen, eighteen, nineteen and twenty, even verse twenty-one. Romans chapter four, verse seventeen to twenty-one. Abraham எப்படி விசுவாசித்தான் என்பதை குறித்து நீங்கள் வாசிக்கிறீர்கள். I will not read the entire verses. ஐந்து வசனங்கள் உண்டு. பட் நான் உங்களுக்கு சில பகுதியை மட்டும் வாசிக்கிறேன். தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புகிறதற்கு ஏதுவில்லாது இருந்தும், நல்லா கவனிங்க, நம்புவதற்கு ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோடே விசுவாசித்தான். Against all odds, he believed in the promises of God.
அவன் விசுவாசத்திலே பலவீனமாய் இருக்கவில்லை. அவன் ஏறக்குறைய நூறு வயது உள்ளவனாய் இருக்கும்போது தன் சரீரம் செத்து போனதையும், நல்ல கவனிங்க, he faced the facts. Yes, my physical body is as good as dead, and my wife is also not able to conceive at this age. அதை சொல்றாரு. He faced the fact. அதாவது விசுவாசம் இருந்தது, ஆனால் அதே நேரத்தில் அங்கே உள்ள ரியாலிட்டியை ஃபேஸ் பண்ணுகிறார். He faced the facts, but he did not waver in faith. சரி, மெடிக்கல் கண்டிஷன் இப்படி இருக்கிறது, but we are still holding on to God who can do miracles. Jesse always says, doctors can have their say, but my God has the final say. And that is what we are saying even now. So thank you, friends, for really valuing us and our ministry and loving us so much and praying. நிறைய பேர் அழுகையோட கண்ணீரோட நீங்க வாட்ஸ்அப்பில் ஆடியோ மெசேஜ் எங்க ஆஃபீஸ்க்கு அனுப்புறீங்க, எனக்கும் அனுப்புறீங்க. We are very moved by your love, but we are very strong and we are holding on to our faith in God. Thank you, people of God. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Hopefully, I will come with a better update next time. God bless you.